Hello friends, Navaratri day one சாயங்காலம் நவராத்திரி பூஜை பண்ணேன். அதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் நவராத்திரி பூஜை ஒம்பது நாள் எப்படி பண்ணணும்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். முதல்ல மூணு நாள் வந்து துர்க்கை அம்மனுக்கும், அடுத்த மூணு நாள் லக்ஷ்மிக்கும், அடுத்த மூணு நாள் சரஸ்வதிக்கும் பண்ணணும். ஒன்பது நாள் வந்து பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. சிம்பிளான பூஜை தான். உங்களுக்கு தெ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டெய்லி வந்து விநாயகருக்கு உங்களுக்கு போற்றி தெரியும்னா போற்றி சொல்லுங்கள், இல்லைன்னா அஷ்டோத்திரம் தெரியும்னா அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுட்டு ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து துர்க்கை அம்மனுக்கு அதே மாதிரி அஷ்டோத்திரம் தெரியும்னா அஷ்டோத்திரம் சொல்லுங்கள், அப்படி இல்லை போற்றி தெரியும்னா போற்றி சொல்லுங்கள். அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அப்புறமா துர்க்கை அம்மனுக்கு ஸ்லோகம் சொல்லணும். அதே மாதிரி அடுத்த மூணு நாள் வந்து லக்ஷ்மிக்கு ஸ்லோகம் சொல்லணும், அடுத்த மூணு நாள் வந்து சரஸ்வதிக்கு சொல்லணும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால நான் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் துர்க்கை அம்மனுக்கு அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு கருப்பு முக்கல்ல அம்சம் பண்ணிட்டேன்.